லிங்கம் தங்கத்துல இருக்கு, வைரத்துல இருக்கு, வெள்ளியில இருக்கு, மாற்றாயத்துல இருக்கு. எல்லா லிங்கத்தையும் சேர்த்த லிங்கம் ஒரே லிங்கம் இந்த லிங்கம். அது வருங்காலங்கள்ல வருங்காலங்கள்ல உலகம் தெரியும். இப்ப வந்து நாங்க சொல்லுதோம்னா ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு ரெண்டு வருஷங்கள்ல தெரிஞ்சிடும். ஏன்னா இந்த அபிஷேகத்தை கூட இங்க பக்கத்துல நின்று பார்க்க முடியாது யாரும். காணொலியில டிவி பெட்டியில தான் பார்க்க முடியும், தூரத்துல நின்று. அவ்வளவு தூரத்துக்கு இங்க கூட்டம் வந்துடும், பார்க்க முடியாதுன்னு இல்லை. நூல் தாங்கிய சீடர்கள், உயர்வாங்கின சீடர்கள்னா இயல்புல அபிஷேகத்தை பார்க்க முடியும். உயர் சரணாகதி, அதுக்கான உயர்வான சீடர்கள்னா வசதியான சீடர் கிடையாது. யாரு சித்தனுக்குள்ள சிவசபை இருக்கு, சிவசபைக்குள்ள சித்தன் இருக்கான், உயர் சூட்சமா இங்க உயர் அவதாரம் நிகழ்ந்திருக்குன்னு சொல்றாங்களோ அப்படி சீடர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. அப்படி நூல் தாங்கிய சீடர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. லட்சக்கணக்கில் இந்த நூல் தாங்கிய சீடர்கள்லாம் வரப்போறாங்க. உயர்வான சீடர்கள் தான் இந்த வளாகத்துக்குள்ள இருந்து அபிஷேகம் பார்க்க முடியும். மொத்தம் எதுக்கா எதுக்காக சொல்லுதுன்னா இப்பமே பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்லுது. சபை வளர்ச்சியை வந்து யா அது ஈரேழு பதினாலு லோகமும் சேர்ந்து முடிவு எடுத்திருக்கு. இயல்புல சூட்சமத்துல வந்து இதுக்கு மிஞ்சின இடம் இல்லைன்னு அறிவிச்சுட்டாங்க. அறிவிச்சுட்டாங்கன்னா நாங்களா அறிவிச்சுக்கிறதா, சிவபெருமான் அறிவிச்சுட்டாரு. பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைன்னு அகத்தியர் அறிவிச்சுட்டாரு. அவங்க அறிச்சா முப்பத்து முக்கோடி நவகோடி பேராற்றர்களும் அறிவிச்ச மாதிரி இப்ப எளிமையா தெரியக்கூடிய கண்களுக்கு எளிமையா, ஆனா சூட்சமத்துல சீடர்களுக்கு தெரியும் இது எவ்வளவு பெரிய உயர்நிலை அப்படின்னு சொல்லி. அந்த நிலையை பார்த்தும் சில காட்சிகளை பார்த்தும் சில சலனப்பட்டு சஞ்சலப்பட்டு வேற்று மாற்று நிலைகள்ல உள்ளவங்க அதற்கு மேல வளராத நிலைகள்ல கீழ் நோக்கி செல்லக்கூடிய நிலைகளும் இங்க நிகழ்ந்துகிட்டு இருக்கு. என்ன ஒண்ணுமே தெரியாட்டாலும் கூட உயர்வா நினைச்சு ப இருக்கிற சீடர்களுக்கு அனுகிரகம் அவங்க வீட்டுக்கு உடனே உடனே போய்கிட்டு இருக்கு. எல்லாம் உடனடியா அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க, அனுகிரகத்தை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இங்க நான் பெரியவன் நீ பெரியவன் எனக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு வந்தா இங்க ஒருத்தரும் பெரியவன் கிடையாது. ஒண்ணுமே தெரியல இறைவனுக்கு முன்னாடி. எல்லாம் இறைவன் போட்ட பிச்சை. நம்ம உயிர், நம்ம உடலு, நம்ம உடமைகள் அனைத்தும் இறைவன் கொடுத்த விஷயம். நம்மளாம் அங்கங்க கோடு போட்டுக்கிட்டு என் இடம் உன் இடம், என் எங்க பரம்பரை, எங்க அப்பா உங்க அப்பா, எங்க தாத்தா உங்க தாத்தா, எங்க ஜாதி உங்க ஜாதி அப்படின்னு சின்ன வட்டத்துக்குள்ள. ஏன்னா இன்னும் சூட்சமத்துக்குள்ள போனா யாரு என்ன ஜாதின்னு கூட தெரியாது, யாருக்கு எந்த இடம்னு கூட தெரியாது, யாரு எங்க பிறந்தாங்க எந்த எல்லையில பிறந்தாங்கன்னு கூட தெரியாது. ஒரு நம்பிக்கையில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க எல்லாரும். அதுக்குள்ள உள்ள போய் பார்த்தான்னா எல்லாம் ஈசன்ட்ட இருந்து வந்தவங்க அப்படிங்கிற ஒரே நிலை தான் இருக்கும். வசதியானவன், வசதி இல்லாதவன், அந்த ஜாதிக்காரன், இந்த ஜாதிக்காரன், எல்லாருக்கும் ஒரே இதுதான். ஒரு ஆபத்தான நேரங்கள்ல உதவி செய்தவங்க யாருன்னு நம்ம பார்க்க மாட்டோம். அவன் பணக்காரனா ஏழையா, அந்த ஜாதியில பிறந்தானா இந்த ஜாதியில பிறந்தானா, அங்கிட்டு உள்ளவனா இங்கிட்டு உள்ளவனா, குளங்கோத்திரம் பார்த்தா தண்ணிங்க வாங்கி குடிக்கும். சாக போயில யார் தண்ணி கொடுத்தாலும் வாங்கி குடிச்சிருவோம். வசதியை பார்த்தா வாங்கி குடிச்சு குடிக்கும். அப்படி அந்த உயர்வான நினைவை வந்து இப்பவுமே ஒவ்வொருத்தரும் பக்குவமா நினைச்சு எல்லா உயிர்களும் அது மாதிரி நம்ம ஒரு ஜென்மத்துல வந்து மனுஷனா பிறந்த உயிர் அடுத்த ஜென்மத்துல வந்து மிருகங்களா பிறக்கு, ஒரு ஜென்மத்துல தாவாரமா பிறக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு எல்லாம் இறைவன்ட்ட இருந்ததுன்னு எல்லா எல்லாத்து மேலையும் கருணையா வச்சு வழிபட்டு வரையில இறை நிலையை எல்லாம் அடைஞ்சிடலாம். மேன்மையான நிலையை அடைஞ்சு சித்த நிலையை அடைஞ்சு சிவநிலையை அடைஞ்சு சிவநிலைக்கும் மேம்பட்ட நிலையை கொடுக்கக்கூடிய சபை தான் இது. சிரஞ்சீவி வரம் கொடுக்கக்கூடிய இடம் இது. இது வந்து உலகத்திலே இறைவன் வந்து பேசக்கூடிய இடங்களை வச்சே நீங்க தெரிஞ்சுக்கலாம். நம்பிக்கையான சீடர்கள் பயணப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒன்றும் தெரிய வேண்டாம். அது இதிகாச புராணங்கள், அதை படித்தேன் இதை படித்தேன் அண்ணாத்தை படித்தேன் என்னன்னு ஒண்ணுமே படிக்க வேண்டாம். ஒண்ணுமே படிக்க வேண்டாம். ஒண்ணுமே தெரியாம இருக்கக்கூடிய தகுதி தான் இங்க மெயினான தகுதி. அதுக்குள்ள காமம், குரோதம், லோபம், மதம், ஆச்சரியத்தை எல்லாம் அழிச்சு இறைவனை வழிபட்டு நிக்கல உயர்வான நிலையை அடைவி அப்படின்னு சொல்லி சபையோட தொடர்ந்து இருங்க. சபைக்கு வரணும்னு அவசியம் கிடையாது. உங்க வீட்டுல இருந்து அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல சபையை பார்த்து தவத்துல உட்கார்ந்தாலே அவ்வளவு ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி அபிஷேகத்தை பாருங்க. ஓம் அகத்தீசாய நமக.